ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா இட்லி தோசைக்கு பொருத்தமான செட்டிநாடு ஸ்டைலில் வெங்காய கோசு தான் பண்ண போகிறோம். இந்த வெங்காய கோஸை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. வெங்காய கோஸ் பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ஒரு 3 ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் 2 துண்டு பட்டை, 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை இலை எல்லாம் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு 3 பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்க வேண்டாம், கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா மட்டும் போதும். இப்போ வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கிருச்சு. இப்போ இது கூட 2 தக்காளியை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். தக்காளியோட பச்சை வாடை போகிற வரைக்கும் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் தக்காளியை நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட சின்ன சைஸில் 2 உருளைக்கிழங்க தோலை சீவிட்டு கழுவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்க சேர்த்து ஒரு நிமிஷம் மட்டும் கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு மிதமான தீயில வச்சு ஒரு 15 நிமிஷம் வேக வச்சிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 5 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1 ஸ்பூன் ஜீரகம், ஒரு 5 பல் பூண்டு, ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை எல்லாம் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு துண்டு தேங்காவை கட் பண்ணி சேர்த்து கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ ஒரு 15 நிமிஷத்துக்கு உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லா வெந்திருக்கு. இப்போ கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச மசாலா பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். மசாலா பேஸ்ட் சேர்த்துட்டு அப்புறமா மிக்சி ஜாரை கழுவிட்டு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து கலந்து விட்டுடலாம். இன்னும் ஒரு மூடி போட்டு மிதமான தீயில வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு வேக வச்சிடலாம். நல்லா சூப்பரான செட்டிநாடு ஸ்டைலில் வெங்காய கோசு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கலந்து விட்டுடலாம். இந்த வெங்காய கோசு வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையில் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இந்த செட்டிநாடு ஸ்டைல் வெங்காய கோஸை நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.